தளபதி ஒரு முடிவோட தான் இறங்கியிருக்காரு. அதாவது ஜனநாயகன் படத்தோட ஒரு அபிஷியல் அப்டேட் பாத்தீங்கன்னா இப்போ வந்திருக்கு. ஒரு போஸ்டர் மூலமா இந்த ஒரு அப்டேட்டை பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. சோ அந்த போஸ்டருக்குள்ள ஒரு பெரிய அரசியல் இருக்கு. அது என்ன அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஜனநாயகன் படத்துல இருந்து எந்த மாதிரியான ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத பத்தியும் இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதியோட ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இப்போ அபிஷியல் அப்டேட் வந்துருச்சு. The first roar அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. அதாவது தமிழ்ல முதல் கர்ஜனை அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். ஓகே, இது வந்து ஒரு கிளிம்ஸ் வீடியோவா இல்ல ஃபர்ஸ்ட் சிங்கிளா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா இது எந்த மாதிரியான ஒரு அப்டேட் அப்படின்ட்டு படக்குழு சரியா மென்ஷன் பண்ணல. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் சிங்கிளோட டைட்டில் மாதிரி தான் இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. பட் இது வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கான ஒரு அப்டேட் கிடையாது. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி கிளிம்ஸ் வீடியோக்கான ஒரு அப்டேட் தான். ஜூன் 22ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கு இந்த கிளிம்ஸ் வீடியோ ரிலீஸ் ஆகுது. சோ தளபதியோட ரசிகர்கள் நைட்டு தூங்க கூடாது அப்படின்ட்டு ஜனநாயகன் படக்குழு முடிவு பண்ணிட்டாங்க. ஓகே, இந்த போஸ்டர்ல இன்னொரு எதிர்பார்க்காத அப்டேட்டும் இருக்கு. அது என்ன அப்படின்னா படத்தோட ரிலீஸ் டேட்டையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதாவது பொங்கலுக்கு படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். ஆனா எந்த தேதியில ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கறத சொல்லாம இருந்தாங்க. பட் அந்த அப்டேட்டையும் பாத்தீங்கன்னா இந்த போஸ்டர்ல அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தபடி அந்த போஸ்டருக்குள்ள ஏகப்பட்ட அரசியல் இருக்கு. அது எல்லாத்தையுமே அடுத்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். ஓகே நண்பா, நம்ம எதிர்பார்த்த ஒரு அப்டேட் இப்ப வந்திருக்கு. சோ எவ்வளவு பேர் தளபதியோட முதல் கர்ஜனைக்கு வெறித்தனமா வெயிட் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.